ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆக்கி மாத்ரா ரீடிங் எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறத தமிழ் யூஸ் பண்ணி பார்ப்போம். ஆக்கி மாத்ரா அப்படின்னா என்னன்னா, இப்போது மாத்ராஸில் ஃபர்ஸ்ட் மாத்ரா, இப்போது கா அப்படிங்கிறது கான்சனன்ட் ப்ளஸ் ஆ, ஆங்கிறது ஒரு ஸ்வர். ஸோ அது ரெண்டும் ஜாயின் பண்ணுறப்ப நம்ம எப்படி எழுதுவோம்னா, அதோட சிம்பிள் என்ன போடுவோம்னா, பக்கத்தில் அந்த லெட்டரை போட்டு பக்கத்தில் ஒரு லைன் போடுவோம், துணைக்கால் போடுற மாதிரி. ஸோ அது என்ன ஆகிடும், அந்த லெட்டர் கா நம்ம இழுத்து படிக்கணும். ஸோ தமிழில் இருக்க உங்களுக்கு புரியும் பாருங்கள், இக்கு ப்ளஸ் ஆ கா, இதுதான் ஆக்கி மாத்ரா. ஸோ இந்த லெட்டர்ஸ் வரப்போ நம்ம எப்படி ரீட் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு லைன்ஸ் மூலியமாக நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கலாம், படித்து பழகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் கா லா காலா, நெக்ஸ்ட்டு கா லா காலா. ஸோ இதில் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அந்த ஆக்கி மாத்திரா தான் வருது. கா ப்ளஸ் ஆ, நெக்ஸ்ட்டு லா ப்ளஸ் ஆ, கா லா. செகண்ட் let word அதே தான், கா லா. நெக்ஸ்ட் ஒன் பா ப்ளஸ் ஆ, பா த இல், இது உங்களுக்கு தெரியும். த இல் நம்ம வந்து ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துருக்கோம், பாதல். நெக்ஸ்ட் ஒன் ஆ யா, யாங்கிறது எப்படி? யா ப்ளஸ் ஆ, ஸோ யா. காலா காலா பாதல் ஆயா. செகண்ட் லைன் பா, பா எப்படி எழுதியிருக்கோம்? பா ப்ளஸ் ஆ, ஆக்கி மாத்திராவே தான். பா பா லக் பாலக் பாக். இதுலேயும் ரெண்டு ஆக்கி மாத்திரா யூஸ் பண்ணியிருக்கோம். பா. நெக்ஸ்ட் ஒன் இக். ஆக்சுவலாக செகண்ட் ஒன் செகண்ட் லெட்டர் வந்து இக், அந்த லெட்டர் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆக்கி மாத்திரா கிடையாது. பா இக் பாக். சாத்தா, சா ப்ளஸ் தா சாத்தா, லா ப்ளஸ் யா லாயா, பாலக் பாக் சாத்தா லாயா. நெக்ஸ்ட் ஒன் பா, பா ப்ளஸ் ஆ பா, ஜா ப்ளஸ் ஆ ஜா, பாஜா, லா ப்ளஸ் ஆ லா கர் லாக்கர். லாக்கருக்கு அப்புறம் கா நா. ஆக்சுவலாக அந்த காக்குமே ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் ஒரு லைன் வரும், அந்த கா லெட்டருக்கு மட்டுமே. அது கூட ஆக்கி மாத்திரா ஜாயின் பண்ணுறப்ப இன்னொரு லைன் போடும். அதை நீங்கள் நல்லா கேர்ஃபுல்லாக படிக்க பழக்கிக்கணும். ஏன்னா இப்போ நானே அந்த லெட்டரை வந்து கான் மட்டும்தான் எழுதியிருந்தேன். ஆக்சுவலாக பக்கத்தில் ஒரு லைன் போட்டால் தான் அது கா. ஸோ கானா காயா, பாஜா லாக்கர் கானா காயா. நெக்ஸ்ட் ஒன் கானா, கா ப்ளஸ் ஆ கா நா கானா நெக்ஸ்ட்டு கா ப்ளஸ் ஆ கா க இர் கர் கா கர் ம இன் மண் மண் பஹு லா ப்ளஸ் ஆ லா யா ப்ளஸ் ஆ யா பஹலாயா கானா காக்கர் மண் பஹலாயா. இன்னொரு தடவை ரீட் பண்ணுறேன், உங்களுக்கு புரியும். காலா காலா பாதல் ஆயா பாலக் பாக் சாத்தா லாயா பாஜா லாக்கர் கானா காயா கானா காக்கர் மன் பஹலாயா. நெக்ஸ்ட்டு ஆக்கி மாத்திராலே இன்னொரு போயம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் ரா ப்ளஸ் ஜா, ரா ப்ளஸ் ஆ ஜா ப்ளஸ் ஆ ஜா ராஜா ஆ பா ப்ளஸ் ஆ பா ஜா ப்ளஸ் ஆ ஜா பா ஜா இர். லாஸ்ட் ஒன்ல ரா வந்துச்சுன்னா என்னவாகும்? இர் ஆயிரும். பாஜார் ஜா ஜா ப்ளஸ் ஆ ஜா ராஜா ஆ பாஜார் ஜா. நெக்ஸ்ட் லைன் மா ப்ளஸ் ஆ மா தா ப்ளஸ் ஆ தா மாதா கா ப்ளஸ் ஆ கா க இஹ் கஹ் நா ப்ளஸ் ஆ நா கஹ் நா மா ப்ளஸ் ஆ மா லாஸ்ட் லெட்டர் இன் மான் மாதா கா கஹ்னா மான். தேர்ட் லைன் கா ப்ளஸ் ஆ கா நா ப்ளஸ் ஆ நா கா நா கா ப்ளஸ் ஆ கா கா ப்ளஸ் இர் கர் ஆ ப்ளஸ் ஆ ஆ ரா ப்ளஸ் ஆ ரா இம் ஆராம் கா ப்ளஸ் ரா கர் கானா காக்கர் ஆராம் கர். இது வந்து இர். நெக்ஸ்ட் லைன் ஆ ப்ளஸ் இப் அப்பு நா ப்ளஸ் ஆ நா அப்புனா பா ப்ளஸ் ஆ பா it last letter டா. அந்த டா நம்ம இங்கே என்னென்னு படிக்கிறோம்? இட் பாட்டு. யா ப்ளஸ் ஆ யா து தாவை இதுன்னு படிக்கிறோம் யாத். நெக்ஸ்ட் ஒன் கா ப்ளஸ் ரா லாஸ்ட்டில் ரா வந்து இருன்னு ஆகுது இரு கர். ஸோ அப்னா பாட் யாத் கர். ஸோ இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்கி மாத்திரை வர இடத்துல எல்லாமே தமிழில் என்ன வருது? துணைக்கால் வருது. ஸோ அவ்வளோதான், அதுதான் மெத்தட். நம்ம ஆக்கி மாத்திரை வர இடத்துல துணைக்கால் போட்டு படித்தா எப்படி படிப்போம்? ஸோ அதை வந்து இழுத்து படிக்கணும் அந்த லெட்டரை, சிம்பிள். ஸோ இன்னொரு தடவை ரீட் பண்ணுறேன் பாருங்கள், லிசன் பண்ணுங்கள். ராஜா ஆ பாஜார் ஜா माता का कहना मान, खाना खाकर आराम कर, अपना पाठ याद कर. அவ்வளோதான். இதுதான் ஆக்கி மாத்ரா ரீடிங். ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு மாத்ராஸ்க்கும் நம்ம வந்து ரீட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண பழகிட்டோம்னா இனி வந்து நம்ம ரீடிங் ஈஸியாக வந்துடும். Subscribe for more videos. Thank you.